மகாலட்சுமி அம்சம், லோக வசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. லோக வசியம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா அண்ட ரகசியத்தில் மிகப்பெரிய ஒன்று என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த லோக வசியம். புகை போடக்கூடிய மெத்தட் தான். எப்போ போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அமாவாசை அமாவாசை கண்டிப்பாக போடணும். எப்பேற்பட்ட பகையும் உடையும். அதே மாதிரி மகாலட்சுமி அம்சம் நமக்கு வந்து கலச அம்சமாக மாறும். நமக்கு வந்து தனவசியம் அப்படிங்கிறது ஒரு அவசியமான ஒன்று. இன்னைக்கு வந்து காலகட்டத்தில் எல்லாத்துக்குமே என்ன தேவை? தனம். எல்லாமே நடக்குது, ஆனால் நைன்டி நைன் பர்சன்ட்ல வந்து ஸ்டக் ஆகுது.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மகாலட்சுமி அம்சம், லோக வசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. லோக வசியம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா அண்ட ரகசியத்தில் மிகப்பெரிய ஒன்று என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த லோக வசியம். எதெல்லாம் சொல்லலாம், இதுக்கு பேர் வந்து உலக வசியம் சொல்லலாம், இல்லைன்னா பார்த்தீங்கன்னாக்கா மக்கள் பேராற்றல்னு சொல்லலாம், இல்லை நம்மளுடைய ஆற்றல் பேராற்றலாக போகக்கூடிய விஷயங்கள்னு சொல்லலாம். ஆக ஆற்றல் பேராற்றலாக இருக்கக்கூடிய விஷயங்கள் மூலிகைகள் உண்டு. மூணே மூணு பொடி, அதை நம்ம வந்து புகை போடக்கூடிய மெத்தட் தான். எப்போ போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அமாவாசை அமாவாசை கண்டிப்பாக போடணும். இதேமாதிரி திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி இந்த மாதிரிலாம் தேவையில்லை. ஒன்லி அமாவாசை. ஏன்னா பித்திருக்களுடைய ஆசீர்வாதம், குலதெய்வத்தோடைய ஆசீர்வாதம், அதே மாதிரி தேவதைகளோட ஆசீர்வாதம். ரெண்டாவது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எட்டு திக்கு தேவதைகளுமே நமக்கு பாசிட்டிவ் கொடுக்கறதுனால அமாவாசை. ஸோ இந்த அமாவாசை தினத்தில் நம்ம இந்த பவுடர், என்னென்ன பவுடர், மாதுளை ஓடு இருக்குது பார்த்தீங்களா, மாதுளை பழத்தை நம்ம ஓடை காய வச்சு வச்சுக்கணும். அதை கொஞ்சம் பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்று. அருகம்புல் பவுடர் ரெண்டு, குப்பைமேனி பவுடர் மூணு. இந்த மூணுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ரொம்ப ஹைலைட்டாக இருக்க வேண்டிய விஷயம் வந்து மாதுளை ஓடு. இந்த மாதுளை ஓடில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம கற்பூரம் ஏற்றுவாங்க பார்த்தீங்களா தீ தீபத்துக்கு தெய்வத்துக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஓடை அப்படி வச்சு அது மேலே வச்சு ஏற்றுவாங்க, கற்பூரம் காட்டுவாங்க. அந்த கற்பூரத்தோடு அந்த ஓடு எரியும் பொழுது என்ன நினைக்கிறோமோ அது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பலித்தமாகும். இப்படியும் செய்யலாம். உங்க உங்களுடைய தெய்வத்துக்கு நீங்கள் கற்பூர ஆத்திர எடுக்கும் பொழுது மாதுளை ஓடை வச்சு அதில் பச்சை கற்பூரம் வச்சு ஏற்றுனீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே தான் அதே ஓடை பவுடர் பண்ணி வச்சிருக்கோம், குப்பை மேனி வேர் வச்சிருக்கோம், அருகம்புல் பவுடர், குப்பை மேனி பவுடர், மாதுளை ஓடு பவுடர், மாதுளையோட காய வச்சு பவுடர். இந்த மூணு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை சாம்பிராணியோடையும் புகையும் போடலாம். எப்பேற்பட்ட பகையும் உடையும். அதே மாதிரி மகாலட்சுமி அம்சம் நமக்கு வந்து கலச அம்சமாக மாறும். இப்படியும் எடுக்கலாம். அதே மாதிரி கற்பூரம் வந்து அதை ஓட்டில் ஏற்றியும் காட்டலாம். இதுதான் வந்து அவங்க சொன்ன முன்னோர்கள் சொன்ன ரெண்டு பாயிண்ட்டு. நமக்கு வந்து தனவசியம் அப்படிங்கிறது ஒரு அவசியமான ஒன்று. இன்னைக்கு வந்து காலகட்டத்தில் எல்லாத்துக்குமே என்ன தேவை? தனம், தானியம், அடுத்தது அமைதி. ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, வாழ்க்கையின் தத்துவத்தில் என்ன வழிகள் இருக்கிறதோ, நல்ல வழி இருக்கிறதோ அதிலேயே போனாலும் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி என்ன ஒரு கெட்ட வழி வந்தாலும் அதை இல்லாமல் இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆக மொத்தத்தில் நமக்கு என்ன வேணும்? பணம். அது இருந்தால் தான் எல்லாமே காரியத்தை சாதிக்க முடியும். ஆனால் அதீத பணம் தேவையா அப்படிங்கிறது அது பேராசை, அதுக்குள்ளே நான் வரல. ஆனால் தேவைக்கு ஏற்ப பணம், கடன் அடைக்கிறதுக்கான பணம், படிப்பதற்கான ஒரு பணம், நமக்குன்னு ஒரு சந்தோஷங்கள் இருக்கும் பார்த்தீங்கன்னா, சுக துக்கங்கள், அதுக்கான பணங்கள் வந்தாலே போதும். ஆனால் அதுவே கிடைக்க மாட்டேங்குது. நமக்கு முன்னாடி இருக்க ஒரு தடையை உடைச்சாலே போதும். நமக்கு ஏதோ ஒரு நெகட்டிவிட்டி வருது பார்த்தீங்கன்னா, அதை புஷ்அப் பண்ணுற ஒரு பவுன்சர் இருந்தாலே போதும். எட்டு திக்கு தேவதைகளின் கண் மிளிச்சிருந்தாலே போதும். குலதெய்வம் நமக்கு அப்படி ஆகட்டும் என்ற தசாஸ்தி என்ற ஒரு வரத்தை கொடுக்க வேண்டும். இஷ்ட தெய்வம் நம்ம எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இருன்னு சொல்லிட்டே இருந்தாலே போதும். இது எல்லாமே எனக்கா தீபம். பஞ்சபூதத்துல நெருப்பு என்ற தீபத்தை சுருக்கி தீபமாக்கி அந்த தீபம் உங்களுடைய அகல் விளக்கோடு அகவிளக்கோடு கலக்கும் பொழுதும் வீட்டில் இருக்கக்கூடிய எனர்ஜி வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக இருந்துச்சுனாலே இது ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும். அதனால தான் மகாசக்தி மகா சக்தியாக மாறும் பொழுது மகா வீரிய காரிய சக்தியாக மாறும். மகா வீரிய காரிய சித்தி சாதாரண விஷயம் கிடையாது. நான் நினைக்கிறேன் எல்லாமே நடக்குது, ஆனால் நைன்டி நைன் பர்சன்ட்ல வந்து ஸ்டக் ஆகுது. சார் நான் எல்லாம் பேசி முடிச்சு எல்லாம் முடிஞ்சிச்சு, நாளைக்கு விடிஞ்சா எல்லாமே நடக்க போகுதுன்னா நைட்டு அதெல்லாம் ஸ்டாப் ஆயிடுது ஏதோ ஒரு ரூபத்தில். அதுதான் கருமையம். கருவுல இருந்து இருக்கக்கூடிய நம்ம தாய் கருவுல இருக்கும் போதே ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு பிண்டம் இருக்கும். அந்த பிண்டம் அகண்ட பிண்டம் என்று சொல்வார்கள். அதுதான் பேரண்ட பற்பம். இந்த பேரண்ட பற்பம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே பார்த்தீங்கன்னாக்கா விளக்கு மாதிரி எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். எப்போ அது அணைஞ்சு போகுதோ நம்ம காலி. அதனால தான் ஒளியோடு அக விளக்கோடு ஒளி விளக்கு, ஒளி விளக்கோடு அகவிளக்கு சேரும் பொழுது மகா ரூபம் கிடைக்கும். ரூராய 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 என்ற அதிரூப ரூராய கிடைத்துவிடும். ரூராயன்னாலே பணம், பொருள், தெய்வீகம், மக்கள், மக்கள் செல்வம், சந்தானம், சந்தான பாக்கியம், இதெல்லாம் ஒரு மனுஷனோட சந்தோஷத்துக்கான அத்தனை பாயிண்ட்ஸ். கருமையம் பூந்து கரு கருப்பு போர்வை மாதிரி போத்தி விட்டாங்கன்னா முண்டி முழங்கி வேர்த்து விறுவிறுத்து எந்திரிச்சு பார்த்தோம்னா எட்டி பார்க்கறது எல்லாமே கடன்காரனும் தொல்லைகளும் தொலை தூரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும். அப்போ நம்ம வந்து ஒரு அகண்ட வாழ்க்கைக்கு வெளியில் வரணும்னு கேட்டிங்கனாக்கா வெளிச்சம் தேவை. அந்த வெளிச்சம் தான் இந்த மாதிரியான பரிகாரங்கள் எல்லாம். எவ்வளோ பெரிய விஷயத்த சாதாரணமாக சொல்லியிருக்காங்க. குப்பை மேனி வேர், அருகம்புல், இது வந்து நவகிரகத்தை வந்து கட்டுப்படுத்தி நமக்கு அழகாக கொடுக்கும். குப்பை மேனி எப்படி உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அழுக்கையும் எல்லா வியாதிகளையும் தீர்க்குமோ அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய அழுக்குகளையும் கர்மாக்களையும் கர்மங்களையும் தீர்க்கக்கூடியது குப்பைமேனி. மாதுளை ஓடு மகாலட்சுமி அம்சம். ஸோ சேர்ந்து பார்த்தீங்களா எப்படி காம்பினேஷன். இதை தான் முன்னோர்கள் அழகாக சொன்னாங்க. சொல்லி தெரிவதில்லை சக்தி, கண்ணில் தெரிவதில்லை சக்தி, உணர்ந்து உணரும் உள்ளே ஆற்றல், அந்த ஆற்றல் பேராற்றல், சக்தி ஆற்றல். அதான் தெய்வீகம், கடவுள், சக்தி, சக்திமயம், பவம், பவானி, சக்தி, ரூராய ஆராய சக்தி. அந்த ஆறா சக்தியை தான் அப்படி சொல்றாங்க. உடம்புல இருக்கக்கூடிய ஒளி ரூபத்தை பெருக்கி கொண்டால், அதாவது உடம்புல மெட்டபாலிசம் ஒன்று இருந்துச்சுன்னா நல்லா இருந்துச்சுன்னா வியாதியே கிடையாது. ஒளி ரூபம்ங்கிற விஷயம் நல்லா இருந்துச்சுனாக்கா பிரச்சனைங்கிறதே கிடையாது. ஆக மொத்தத்தில் இதை செய்து புகையாக போட்டாலும் சரி, தீபமாக ஏற்றினாலும் சரி, இது மிகப்பெரிய மாற்றத்தை வாழ்வில் உண்டு செய்யும். இதுதான் மகாலட்சுமி அம்சம். வீட்டில் நடமாட வேண்டும், நடனமாட வேண்டும், அமர்ந்து அப்படியே ரிலாக்ஸாக உட்காந்துருக்கணும் தெய்வம். அந்த ரிலாக்ஸ் தெய்வ அந்த கம்ஃபர்ட்டின் தெய்வத்தை கொடுத்துட்டோம்னா நம்மளை ரிலாக்ஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. இதை ஏன் நம்ம வந்து அமாவாசையில மட்டும் இந்த பதிவு எத்தனையோ பேருக்கு வெள்ளி செவ்வாய் இந்த மாதிரி பண்ண சொல்லுவாங்க. அமாவாசை அப்படின்னு ஏன் இதில் மட்டும் வந்து தெளிவாக இது அமாவாசையில மட்டும்தான் பண்ணணும் அப்படின்னு ஏன் சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டால், அமாவாசையில தான் பித்ருக்கள் எல்லாமே கேட்டு ஓப்பன் ஆகும். அதே மாதிரி சக்தி ரூபம்லாம் வந்து பூமிக்கு வந்து எட்டி பார்க்கக்கூடிய நேரம். ஸோ குட்டி கொடுக்க வேண்டிய விஷயங்கள் ஏதாவது ஒரு விஷயம் கட்டி போட்டிருந்துச்சுன்னா இதுதான் உடைக்கக்கூடிய சக்தி அமாவாசைன்ற நாள். எல்லாரும் அந்த கருப்பு நாள் கரும் நாள்னு சொல்றாங்க. இல்லை, சக்தி ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய நாள். ஸோ அதனால இது வந்து ஆண் பெண் செய்யலாம். இது வந்து பெண்கள் தான் செய்யணும் அவசியம் இல்லை, ஆண்களும் செய்யலாம், வீட்டில் இருக்கும் யார் வேணாலும் செய்யலாம். அவ்வளோதான். இதில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய குப்பையை நம்ம வெளியில கொட்டி எரிச்சு விட்டுறணும். வெளியில கொட்டினா மட்டும் நாற்றம் அடிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ வீட்டில் இருக்கிற கொட்டி எரிக்கிற விஷயங்கள் எல்லாமே பரிகாரங்கள் செய்யும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.